இப்போ எதுக்கு கோவப்படுற?
கம்முன்னு போங்க. நாளைக்கு என் பர்த்டே, அதையும் மறந்துட்டீங்க. ஷாப்பிங் கூட்டு போறேன்னு சொன்னீங்க, அதையும் மறந்துட்டீங்க. எப்ப பார்த்தாலும் லேப்டாப் முன்னாடியே உட்காந்துட்டு இருக்கீங்க.
சரி, நாளை கூட்டு போகிறேன்னு சொன்னேன்ல.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், போங்க போய் லேப்டாப் முன்னாடியே உட்காந்துக்கோங்க.
இதுக்கு மேலே நான் அங்கேயே உக்காந்துருந்தேன்னா சண்டை பெருசாகிடும். நான் லேப் ஆஃப் பண்ணிட்டு வரேன், நம்ம ஷாப்பிங் போகலாம், ஓகேவா?
ஆ, இப்போ நீங்கள் கூப்பிட்டோன்னே நான் வந்துடணுமா? எனக்கு வீட்டில் வேலை இல்லையா?
சரி சரி வா, எக்ஸ்ட்ரா ரெண்டு சாரி வாங்கி தரேன், சரியா?
நிஜமாவா?
ஆமாம்.
ஐயா ஜாலி.
ஆனால் ஒன்றே ஒன்று, ஒன் ஹவர் லேப்டாப்பில் ஒர்க் இருக்குது, நீ ரெடியாக, முடிஞ்சதும் கிளம்பலாம்.
என்ன எப்படியோ பிளான் சக்ஸஸ் ஆச்சு, அது வரைக்கும் சந்தோஷம். நான் போய் ரெடி ஆகுறேன்.
ஓடு ஓடு, எப்படியோ சமாளிச்சாச்சு. நம்ம வேலையை முடிச்சுட்டு கிளம்புவோம். சார், நம்ம அவங்க கம்பெனி பிராண்டை யூஸ் பண்ணுறதுல எந்த பிரச்சனையும் இல்லை சார். ஆனால் அந்த கம்பெனிலேருந்து ஒரு என்ஓசி வாங்கிட்டீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் எந்த பிரச்சனையும் வராது இல்லைங்களா? ஓகே ஓகே சார், நம்ம கம்பெனி ஃபைல் மட்டும் உங்களுக்கு இமெயில் பண்ணிடுறேன். நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க.
ஏங்க நாங்கள் ரெடி ஆகிட்டோம், கதவை திறங்க.
இருமா வரேன். ஓகே ஓகே சார், இருமா வரேன். ஸோ என்ன அவசரம்? நான் தான் ஒன் ஹவரில் வரேன்னு சொன்னேன். மா, வேலையை கெடுப்பாங்க. முக்கியமான கால் பேசிக்கிட்டு இருந்தேன், ஏன் வந்து தட்டிட்டே இருக்கீங்க? சரி கிளம்பலாம் வா. ம்? கதவை தட்டிட்டு எங்கே போனீங்க? ஆ மா, எங்கே யாரையுமே காணோம். மா உள்ளே இருக்க? ஆ லேட் ஆகிடுச்சு, சீக்கிரம் வாங்கன்னு இப்போ தானே கூப்பிட்டாங்க. கதவை தட்டிட்டு எங்கே போனாங்க? ஆ? தாள் போட்டிருக்கு, நான் போடலையே. வீட்டில் யாரும் இல்லை, எப்படி தாள் போட்டிருக்கு? ரெடி ஆகுறேன்னு போன ஒய்ஃபை காணோம், வீடு உள்தாப்பால் போட்டிருக்கு. அப்போ என் ரூம் கதவு தட்டினது யாரு? மாடியிலையும் இல்லை, எங்கே போனாங்க? ஸோ ஹே, எங்கே போனீங்க?
ஏங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்க?
எங்கே போனீங்க?
நாங்கள் ஷாப்பிங் போயிட்டு வந்தோம்.
நான் தான் ஷாப்பிங் கூட்டு போறேன்னு சொன்னேன்ல, என்ன அவசரம்?
ஏங்க நாங்கள் நேற்றே ஊருக்கு போயிட்டு இன்னைக்கு தான் பர்ச்சேஸ் முடிச்சுட்டே வரோம்.
நேற்று எங்கே சொன்னேன்? பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி சொன்னேன்.
நேற்று நைட்டே நாங்கள் ஊருக்கு போயிட்டு இப்போ தான் பர்ச்சேஸ் முடிச்சுட்டே வரோங்க.
நைட்டே கிளம்பிட்டியா?
ஆமாம்,
காலையில் உங்ககிட்ட பேசின மாதிரி இருந்துச்சே.
வேற யார்கிட்டயோ பேசிக்கிட்டு எங்ககிட்ட பேசுறதா நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க?
வேற யாருக்கிட்டேவா?
நீங்க ஏதோ கன்ஃபியூஷன்ல இருக்கீங்க. நீங்க வந்து முதல்ல ரெஸ்ட் எடுங்க, சரியாயிடும். வாமா போலாம்.
என்னடா அது இப்பதான் பேசணும், திடீர்னு வெளியிருந்து வராங்க. ஸோ அப்போ உள்ள தாள் போட்டது யாரு? ஒருவேளை நாம தான் போட்டுட்டு தூங்கியிருப்போமோ? ஸோ கண்ணாடி தெரிச்சதே, கண்ணாடி கண்ணாடி மேலே தெரிச்சதே, செவுரு செவுரு இப்போ உடஞ்சுதே, என்னமோ நடக்குது. மா மா உள்ள என்னமோ நடக்குதுமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்னன்னு வந்து பாருமா.
என்னங்க எதை ஏதோ சொல்லி விளையாண்டுட்டு இருக்காதீங்க.
ஐயோ நான் விளையாடலம்மா, சொன்னா கேளு, வந்து பாரு.
எங்கடா வர சொல்ற?
மா என்ன பேசுற? மா
எதுக்குடா வந்த? எதுக்கு வந்த?
ஆ ஆ என்ன விடு, என்ன விடு. என்ன இங்க இருக்கோம்? இப்ப வெளியே போனோமே. ஐயோ என்னமோ நடக்குதே, ஐயோ ரொம்ப பயமா இருக்கு. இங்கிருந்து போகக்கூடாது, இங்கிருந்து போகவே கூடாது. ஸோ இதுவும் நினைக்காம தூங்கிடணும் முதல்ல. என்ன சத்தம்? சோ சோ பாப்பா மா, இந்த டைம்ல இங்க எதுக்கு வந்தீங்க? பாப்பாவோட பொம்மை இங்க இருக்கு, எப்படி இங்க வந்துச்சு? யாரு யாரு யாருன்னு சொல்லுங்க.
யாரு யாரு உங்களுக்கு என்ன வேணும்?
என் குழந்தை பிறந்த உடனே நான் இறந்துட்டேன். என் குழந்தை ஞாபகமா என்கிட்ட இருக்கிறது இது மட்டும்தான். இந்த பொம்மை இருக்கிற இடத்துல தான் நான் இருப்பேன்.
பொம்மையை நான் கீழே இருந்து தான் எடுத்தேன். சத்தியமா உங்களுதுன்னு தெரியாது.
இது எனக்கு வேணும்.
இந்த பொம்மையை நான் எடுத்த இடத்துலயே வச்சிடுறேன். கண்டிப்பா இது இனிமேல் என் வீட்டில் இருக்காது. தயவு செஞ்சு என் குடும்பத்தை ஒன்றும் பண்ணாதீங்க.
சரி சரின்னு சொன்னா விட்டுருவேன் நினைச்சியாடா? என் குழந்தை எங்கடா? என் குழந்தை எங்க? உன்னைய விட மாட்டேன்.